குப்பையுடன் கவிழ்ந்த கண்டெய்னர் ஸ்தம்பித்தது திருப்பூர் நேஷனல் ஹைவே. 10 கிலோமீட்டர் தொலைவில் வாகன அணிவகுப்பு. ஹைவேயில் திடீர் குப்பை கிடங்கு. கோவை மாவட்டம் போத்தனூர் குப்பை கிடங்கில் இருந்து பல ஆயிரம் டன் குப்பைகள், கழிவுகளை ஏற்றியபடி கண்டெய்னர் லாரி நேற்று மாலை திருச்சி டால்மியாபுரம் நோக்கி சென்றது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த லாரி நடுரோட்டில் குப்பைகளுடன் பக்கவாட்டு பகுதியில் கவிழ்ந்தது. ஸ்பாட்டுக்கு விரைந்த பல்லடம் போலீசார் லாரியை அப்புறப்படுத்த கிரேன் கொண்டு வந்தனர். ஆனால் லாரியில் வைக்கப்பட்டிருந்த குப்பைகள் அனைத்தும் பிரிந்து ரோட்டில் கொட்டின. குப்பைகள், கழிவுகளை அகற்றினால்தான் லாரியை அப்புறப்படுத்த முடியும் என்ற சூழல் ஏற்பட்டது. வேறு வழியின்றி ராட்சச எந்திரங்கள் வரவழைக்கப்பட்டு குப்பைகளை ரோட்டோரத்தில் குவிக்கும் பணி நடந்தது. வழக்கமாகவே பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் இருக்கும். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் அணிவகுத்து வந்தன. போக்குவரத்து நெரிசல் ஒருபுறம், தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை மறுபுறம் என இடையூறுகளுக்கு மத்தியில் குப்பைகள் அகற்றும் பணி அதிவேகத்தில் நடந்தது. தேசிய நெடுஞ்சாலை மட்டுமின்றி Chettipalayam road, Pollachi road, Avinashi, Dharapuram road என அனைத்து சாலைகளும் போக்குவரத்து நெரிசலில் திணறின. அனைத்து சாலைகளிலும் வாகனங்கள் தலா 10 கிலோமீட்டர் தொலைவிற்கு அணிவகுத்து நின்றன. கண்டெய்னர் மற்றும் குப்பைகளை அகற்றும் பணி 2 மணி நேரத்திற்கு மேல் நடந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன் இதேபோல் கண்டெய்னர் லாரி கவிழ்ந்து தாய் மகள் இருவர் உயிரிழந்தனர். அதேபோல் நேற்று மீண்டும் கண்டெய்னர் லாரி பல்லடத்தில் கவிழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் அடிக்கடி ஏற்படும் விபத்துகளை தடுக்க பல்லடம் பகுதியில் மேம்பாலம் மற்றும் பைபாஸ் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.